ஆறாம் வகுப்பு முதல் பருவம் அலகு மூன்று விகிதம் மற்றும் விகிதசமம் பயிற்சி மூன்று புள்ளி ஒன்று. இதில் உள்ள ஒன்று முதல் மூன்று வரை உள்ள கணக்குகளை போன வீடியோவில் பார்த்தோம். மீதி கணக்குகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான்காவது கணக்கு, அகிலன் ஒரு மணி நேரத்தில் பத்து கிலோமீட்டர் நடக்கிறான். செல்வி ஒரு மணி நேரத்தில் ஆறு கிலோமீட்டர் நடக்கிறாள் எனில் அகிலன் மற்றும் செல்வி நடந்த தொலைவுகளுக்குள்ள விகிதத்தை சுருக்கிய வடிவில் காண்க. அகிலன் நடந்த தொலைவு பத்து கிலோமீட்டர், செல்வி நடந்த தொலைவு ஆறு கிலோமீட்டர். அகிலன் மற்றும் செல்வி நடந்த தொலைவுகளுக்கிடையே உள்ள விகிதம் பத்து is to ஆறு. இதை பின்னமாக மாற்றினால் எளிய வடிவில் எழுதலாம். பின்னமாக மாற்றினால் பத்து பை ஆறு. இதை சுருக்க வேண்டும், அதாவது பொது காரணியால் வகுக்க வேண்டும். பொது காரணி எதால் வகுக்கலாம்? இரண்டால் மட்டுமே வகுக்க முடியும். வகுத்தால் பத்தை இரண்டால் வகுத்தால் ஐந்து, ஆறை இரண்டால் வகுத்தால் மூன்று. அப்போ ஐந்து பை மூன்று. இதை விகிதமாக மாற்றினால் ஐந்து is to மூன்று. ஐந்தாவது கணக்கு, ஒரு மிதிவண்டியின் நிறுத்த கட்டணம் ரூ ஐந்து. மேலும் ஓர் இருசக்கர வாகனத்தின் நிறுத்த கட்டணம் ரூ பதினைந்து. மிதிவண்டி மற்றும் இருசக்கர வாகன நிறுத்த கட்டணங்களுக்கு இடையே உள்ள விகிதத்தை காண்க. மிதிவண்டியின் நிறுத்த கட்டணம் எவ்வளவு? ரூ ஐந்து. இருசக்கர மோட்டார் வாகனத்தின் நிறுத்த கட்டணம் ரூ பதினைந்து. மிதிவண்டி மற்றும் இருசக்கர மோட்டார் வாகன நிறுத்த கட்டணங்களுக்கு இடையே உள்ள விகிதம் அஞ்சு is to பதினஞ்சு. எளிய வடிவில் எழுதலாம். எளிய வடிவில் எழுதுறதுக்கு பின்னமா எழுதணும். அப்போ ஐந்து பை பதினைந்து. இதை எந்த எண்ணால் வகுக்கலாம்? பொது காரணியாக ஐந்தால் வகுக்கலாம். ஐந்தை ஐந்தால் வகுத்தால் ஒன்று, பதினைந்தை ஐந்தால் வகுத்தால் மூன்று, ஒன்று பை மூன்று. இதை விகிதமாக எழுதினால் ஒன்று is to மூன்று. ஆறாவது கணக்கு, ஒரு வகுப்பில் உள்ள ஐம்பது மாணாக்கர்களில் முப்பது பேர் மாணவர்கள் எனில் மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் காண்க. மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் காண்க. மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் காண்க. மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஐம்பது, அதில் மாணவர்களின் எண்ணிக்கை முப்பது, மாணவிகளின் எண்ணிக்கை குடுக்கல, நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கையிலிருந்து மாணவர்களின் எண்ணிக்கையை கழிச்சா நமக்கு மாணவிகளின் எண்ணிக்கை கிடைச்சிரும். அப்போ ஐம்பதிலிருந்து முப்பதை கழித்தால் இருபது. மாணவிகளின் எண்ணிக்கை எத்தனை? இருபது. மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் முப்பது is to இருபது.
கேள்வியில் எதோட எண்ணிக்கை முதல்ல கொடுத்துருக்காங்களோ அதைத்தான் விகிதத்தில் நம்ம முதல் எண்ணா போடணும். மாணவர்களின் எண்ணிக்கை முதல்ல கொடுத்துருக்கிறதுனால முப்பதை முதல்ல போட்டுக்கிறோம். மாணவிகளின் எண்ணிக்கை இரண்டாவது கொடுத்துருக்கிறதுனால மாணவிகளின் எண்ணிக்கை இருபதை இரண்டாவது போட்டுக்கிறோம். அப்போ முப்பது is to இருபது. இதை இப்போ எளிய வடிவமாக மாற்றலாம். மாற்றுவதற்கு முதலில் பின்னமாக மாற்ற வேண்டும். எப்படி மாற்றுறது? முன்னுறுப்பு முப்பதை தொகுதியாகவும் பின்னுறுப்பு இருபதை பகுதியாகவும் எழுதி கொள்ள வேண்டும். எழுதினால் முப்பது பை இருபது. இதை பொது காரணி பத்தால் வகுக்கலாம். முப்பதை பத்தால் வகுத்தால் மூன்று, இருபதை பத்தால் வகுத்தால் இரண்டு, மூன்று பை இரண்டு. இதை விகிதமாக எழுதினால் மூன்று is to இரண்டு. மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் மூன்று is to இரண்டு. அடுத்ததா மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் காண்க. மாணவிகளின் எண்ணிக்கை எவ்வளவு நம்ம கண்டுபிடிச்சோம், எவ்வளவு? இருபது. மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஐம்பது. மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் இருபது is to ஐம்பது. முதல்ல கொடுத்துருக்கிற மாணவிகளின் எண்ணிக்கையை முதல்ல போடணும். அடுத்து கொடுத்துருக்கிற மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கையை இரண்டாவதாக எழுதணும். அப்போ இருபது is to ஐம்பது. இதை எளிய வடிவமாக மாற்றலாம். எளிய வடிவமாக எழுதுவதற்கு பின்னமாக மாற்ற வேண்டும். இருபது பை ஐம்பது. இதை பத்தால் பொது காரணி பத்தால் வகுக்கலாம். இருபதை பத்தால் வகுத்தால் இரண்டு, ஐம்பதை பத்தால் வகுத்தால் ஐந்து, இரண்டு பை ஐந்து. இதை விகிதமாக மாற்றினால் இரண்டு is to ஐந்து. மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் மாணாக்கர்களின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் இரண்டு is to ஐந்து. அடுத்ததா மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் கண்டுபிடிக்கலாம். மாணவர்களின் எண்ணிக்கை முப்பது, மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஐம்பது. மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் முப்பது is to ஐம்பது. இப்போ இதை எளிய வடிவமாக மாற்றணும். மாற்றுறதுக்கு பின்னமாக மாற்ற வேண்டும். பின்னமாக மாற்றுவதற்கு முன்னுறுப்பை தொகுதியாகவும் பின்னுறுப்பை பகுதியாகவும் எழுத வேண்டும். எழுதினால் முப்பது பை ஐம்பது. இதை பொது காரணி பத்தால் வகுக்கலாம். முப்பதை பத்தால் வகுத்தால் மூன்று, ஐம்பதை பத்தால் வகுத்தால் ஐந்து, மூன்று பை ஐந்து. இதை விகிதமாக மாற்றினால் மூன்று is to ஐந்து. மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் மூன்று is to ஐந்து.
அடுத்ததாக புறவய வினாக்கள். ஏழாவது கணக்கு, ரூ ஒன்றுக்கும் இருபது பைசாவுக்கும் உள்ள விகிதம். ரூ ஒன்றை பைசாவாக மாற்றினால் நூறு பைசா.
ரூ ஒன்றுக்கும் இருபது பைசாவுக்கும் உள்ள விகிதம் நூறு is to இருபது. இதை சுருக்கினால் ஐந்து is to ஒன்று. சரியான பதில் இ ஐந்து is to ஒன்று. எட்டாவது கணக்கு, ஒரு லிட்டருக்கும் ஐம்பது மில்லிக்கும் இடையே உள்ள விகிதம். ஒரு லிட்டர் என்பது ஆயிரம் மில்லி. ஒரு லிட்டருக்கும் ஐம்பது மில்லிக்கும் உள்ள விகிதம் ஆயிரம் is to எண்பது. இதை சுருக்கினால் இருபது is to ஒன்று. சரியான பதில் இ இருபது is to ஒன்று. ஒன்பதாவது கணக்கு, ஒரு ஜன்னலின் நீள அகலங்கள் முறையே ஒரு மீட்டர் மற்றும் எழுபது சென்டிமீட்டர் எனில் நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள விகிதம். ஒரு மீட்டர் சமம் நூறு சென்டிமீட்டர். நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள விகிதம் நூறு is to எழுபது. இதை சுருக்கினால் பத்து is to ஏழு. சரியான பதில் இ பத்து is to ஏழு. பத்தாவது கணக்கு, முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைக்கு இடையே உள்ள விகிதம். முக்கோணத்தின் பக்கங்கள் மூன்று, செவ்வகத்தின் பக்கங்கள் நான்கு. அப்போ முக்கோணத்தின் பக்கங்களுக்கும் செவ்வகத்தின் பக்கங்களுக்கும் உள்ள விகிதம் மூணு is to நான்கு. பொது காரணி ஒன்றை தவிர வேறு எதுவும் இல்லாததால் இதை சுருக்க முடியாது. எனவே மூணு is to நான்கு. மூன்றாவது கணக்கு, அழகனின் வயது ஐம்பது மற்றும் அவரது மகனின் வயது பத்து எனில் அழகன் மற்றும் அவரது மகனின் வயதுக்கான விகிதத்தின் எளிய வடிவம்.
Question was.
அழகனின் வயது ஐம்பது, மகனின் வயது பத்து. இருவரின் வயதுகளின் விகிதம் ஐம்பது is to பத்து. இதை எளிய வடிவமாக மாற்றினால் ஐந்து is to ஒன்று. சரியான பதில் இ ஐந்து is to ஒன்று. அடுத்த பயிற்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.